வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கு இன்று ஒரு தகவல்.
இன்று ஒரு தகவல். தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் அன்பின் வலிமை என்னும் தலைப்பில். அன்புதான் வலிமை, அன்புக்கு வலிமை என்ன பாப்பம், அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள்.
அன்புக்கு முன்றோ அடைக்கும் தாள்,
அன்புன்றது அது சொல்லி மாளாது என்ன.
அன்பு மிகவும் ஆழமானது.
ஓ, அன்புக்காக சிலோட உயிரை விட்டா என்னன்ற மாதிரியும் பெறும். விட்டுறாத எங்கோ, அதுக்காக விட்டுறாத எங்கோ, உயிரா இருக்கணும் அன்பு.
ஓ, அதுக்காக
உண்மையிலே அன்பு வைக்கிற அன்பு எல்லாரிலையும் பெறாது இல்லையே. வேண்டாம், கணக்கு கணக்கு காய்ச்சா பேருந்து நாங்கள் எமோஷன் ஆகி எனக்கு பிரச்சனைகள் வந்துடும்.
அன்பை பற்றி காய்ச்சா அப்புறம் கணக்க. ம்
பேருந்து கரைச்சல் என்ன, வீட்டிலையும் பிரச்சனை, நாட்டில் பிரச்சனை, என்னடா இந்த அன்பு தானே பிரச்சனையாக இருக்கு.
அன்பு வந்து அன்பு வந்து அடிமையாக்குற ஒரு விடயம்.
அட்டுமை அட்டுமை ஆக்கிடணும்.
என்ன
ஓடாப்பா கெட்ட பேர் பேருந்து இந்த சிலவளை இந்த எதிர்பார்க்கிற சில அந்த அன்போட எதிர்பார்க்கிறதும் பிரச்சனைடாப்பா. எதிர்பார்த்து அன்பு வச்சோம்ண்டால் தச்சும் அது பழகி சென்றால் மனிதனை போட்டு உழைச்சி துளைச்சி போடும்.
கிடைக்காட்டில் அது
சரி, அது கவனமாக இருக்கணும். மற்றது அன்பு வைக்கிறவர்களும் உண்மையாக எங்களையும் அன்பு வச்சுக்கிறவர்களும் பார்க்கணும் இல்லையே.
<laughs>
அதை பார்த்துட்டு தான் அன்பும் வைக்கணும்.
ம்
ஒரு பக்கம் அன்பு வச்சு ஒரு பக்கம் அன்பு வைக்காட்டி அதுவும் சிக்கலாக போடும். இப்போ இந்த ஒரு தலை அன்பாக இருந்து ஒன்றும் செய்யலாது. இப்போ இந்த இரு தலையாக இருக்கும். என்ன நீ சிரிக்கிற, உனக்கு அது பொருத்தமே பொருந்து போடக்க இங்கே இடிக்குது.
ஏதோ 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 இடிக்கிற மாதிரி கிடக்கு பார்ப்போம்.
அப்போ நாங்கள் அன்போட நாங்கள் கவனமாக பேணிக்கொள்ளணும். என்ன தயவு செய்து அன்பு வச்சுக்கிற இருவரும் சரியான புரிந்துணர்வு இருக்கணும். சரி, அன்பு பேசி போட்டுருந்தா அதை சமாளிச்சு அன்பிலான் பேசுகிறேன். சில கோபம் பெறும் அன்புக்கு இல்லையே. அது பெரிய பெரிய நான் கதைச்சா நெடுக கதைச்சு கொண்டே இருப்பேன்.
அன்பு அன்பை பற்றி கதைக்கிறேன்டா.
வேண்டாம், இப்போ இவன் பேசுவான், நீ சின்ன என்ன.
<laughs>
சரி, அன்பின் வலிமை.
ம் ம்
ஒரு ராசா இருந்தேன். அவருக்கு என்ன பொழுதுபோக்கு தெரியுமோ?
ம்
தன்னை சுற்றி இருப்பவரிடம் ஏடா கூடமாக கேள்வி கேட்க வேண்டியது.
குறுக்கால கேட்கறது.
குறுக்கால கேட்கிற அவர்கள் பதில் சொல்ல தெரியாமல் முழிப்பார்கள். இது நல்ல விஷயம் என்ன, அதை பார்த்து ரசிக்க வேண்டியது.
ம்
ஒரு நாள் அவருடைய மந்திரி ஒருவர் அவரிடம் மாட்டினார்.
ம்
மந்திரி தான் மாட்டினார். அவரை அருகில் கூப்பிட்டு, அமைச்சரே எனக்கு ஒரு சந்தேகம் என்றார்.
ம்
என்ன என்றார் அமைச்சர்.
ம்
கடவுள் இருக்கிறாரா என்று ஒரு கேள்வி கேட்டார் துலஞ்சவைலா.
ம்
ஆமாம் இருக்கிறார் என்றார் அவர். அவர் என்ன ச சர்வ சர்வ வல்லமை படைத்தவரா என்றார்.
ம்
ஆமாம் அரசு, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. இருந்த இடத்திலே கண்சிமிட்ட நேரத்திலே ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்த அவனின்றி யாரால் முடியும்? யார் கேட்ட மந்திரி சொல்றேன், அமைச்சர் சொல்றேன்.
ம்
இந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு சந்தேகம் என்றார் ராஜா துலஞ்சவையில.
ம் ம்
என்ன சொல்லுங்கள் என்றார் அமைச்சர்.
ம்
நீங்கள் சொல்லுகிறீர்களே சர்வ வல்லமை படைத்தவர், இருந்த இடத்திலே இந்த ஏராளமான அற்புதங்களை செய்யக்கூடியவர் என்று. அப்படி இருக்கும் போது அவர் இருந்த இடத்திலிருந்து ஒருவருடைய கஷ்டத்தை தீர்த்து வைத்து விடலாமே.
ம்
மஜிக் செய்கிற மாதிரி அதை விட்டுவிட்டு பக்தன் கூப்பிட்டால் உடனே ஒரு வாகனத்தில் மீது ஏறி ஏன் இங்கு ஓடி வர வேண்டும்?
ம். <laughs>
இந்த இடத்த மஜிக் செய்ய வேண்டியானே.
அப்படி வருவதாக புராணங்கள் எல்லாம் சொல்கிறதே.
ம்.
அது இறங்கி வர ரெண்டு ஏன் இறங்கி வருவான்?
ஆ. ஏன் இறங்கி வருவான்?
நல்ல கேள்வி. அவருக்கு இருக்கின்ற சக்தி அவர் உட்கார்ந்த இடத்திலிருந்தே ஒரு விரலை அசைத்தால் இங்கே பக்தனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து விடாதா என்ற கிட்ட எங்கடையாக கிட்ட வந்தா விரலை கேட்பாங்க தெரியுது.
நல்ல கேள்வி தானே.
அண்டைய சுட்டு விரல் கேட்டோம் என்ன தங்கம் ம் ஞாபகம் கிடக்கு.
ஞாபகம் இருக்கு.
ஆ அமைச்சர் யோசித்த தின்னடா கிடைச்சறிந்தாளோட மாட்டிட்டேன்.
ம்.
அதன் பின்னர் சொன்ன அரசே, இந்த கேள்விக்கான பதிலை சமயம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
எப்ப வர சமயம்? சில பேர் அப்படித்தானே பார்த்து கொண்டு இருப்பாங்க சந்தர்ப்பத்தை சரியா.
மற்றது சொ நானும் இப்படி சொல்றேன் நான். உங்களுக்கு இந்த கேள்விக்கு பதில் கொஞ்ச நாள் போங்க நான் சொல்றேன்.
ம் ஓ சொல்றேன் சொல்லுங்க சொல்லுங்க அட்டம் பிடிச்சோன்னு நீங்களே இல்லை சொல்லி போட்டு போவாட்டி பெரிய பிரச்சனை.
சிலாக்கள் இல்ல சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
அதுக்கு ஒரு அன்பு முறையும் வந்துடும். அது அது வேற அது பிரச்சனை.
அது அந்த நேரம் சொன்னாலும் அவங்களுக்கு விளங்காது.
விளங்க அந்த நேரம் விளங்க சொன்னால் அது விளங்காத, அது தான் தான் நினைச்சுதான் செய்து கொண்டு இருக்கும்.
அதுவும் விளங்காது. அது சரி ஓ சொன்னாலும் என்று நாங்க நினைச்சாலும் அதுவும் விடாது.
அப்ப சொல்லாம விடுறதான் எங்கண்ட கடித்தனம். ஆஹா விடாது. சொன்னா அண்டியோட முறியுது.
<laughs>
சொல்லாட்டியும் பிரச்சனை, சொன்னாலும் பிரச்சனை. மூஞ்சி ஊத்த பிடிச்சா சேரப்பா மாதிரி.
சி. ம்.
ஐயோ அனுபவம் பெரிய எங்கேயோ மாட்டி இருக்கிறேன் சின்ன.
<laughs>
அரசு இந்த கேள்விக்கான பதிலே சமயம் இருப்பது சொல்றேன் அப்போ அவ சொல்லி அப்போதைக்கு அவனிடமிருந்து நைஸா தப்பிச்சிட்டேன் அமைச்சர். சரியோ.
ம்.
சிறிது காலம் கழித்து ஒரு நாள் ராயா உல்லாச பயணம் புறப்பட்டார். அவருடைய குடும்பம், உறவினர்கள் இன்னும் எல்லோரும் சேர்ந்து போனார்கள். ஒரு பெரிய படகில் ஏறி ஒரு நதியை கடந்து போய் கொண்டிருந்தார்கள். அந்த படகின் ஒரு முனையிலே ராயா உட்கார்ந்து நதியின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார்.
ம்.
எனக்கு எங்களுக்கு நல்ல விருப்பம் என்ன அப்படியெல்லாம் போகும். இன்னொரு முனையிலே அமைச்சர் ராஜாவின் குமாரனுக்கு வேடிக்கை விளையாட்டு காட்டி கொண்டிருந்தார். ஆட்டு அரச மோனுக்கு வேறு அங்கே வேறு இங்கே வேறு காட்டி கொண்டு படகிலிருந்து நடு ஆற்றில் குதித்த ராஜாவிடம் என்னடா படகில் இருந்து நடு ஆற்றிலே குதித்து ராஜாவிடம் வந்தார்.
ம். ம். ம்.
ஆர் காட்டிக்கொண்டு ஓ அரசே, அவர்தான் அமைச்சர்.
ஆ, ஆ.
அரசே, இளவரசர் படகிலே பத்திரமாக இருக்கின்றார், தண்ணீரிலே விழுந்தது வெறும் கல் தான் என்றார். என்னதுக்கு அங்கத்தையான் கதைக்கு இப்ப சந்தர்ப்பம் தருறார் தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
கல் தான் என்றார். இரண்டு பேரும் ஈர உடையோடு படகுக்கு வந்து சேர்ந்தனர்.
ஆ.
ராஜா அமைச்சரை கோபமாக பார்த்தார்.
ஆ.
இது என்ன விளையாட்டு என்றார்.
ஆ.
அரசே, சிறிது நாட்களுக்கு முன் நீங்கள் கேட்ட கேள்வியின் பதிலை நான் அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனாலே தான் இப்படி என்றார் அமைச்சர்.
ம்.
அதன் பின் விளக்கம் கொடுத்தார்.
ம்.
அரசே, ஒரு பக்தனுக்கு கஷ்டம் என்றால் இருந்த இடத்திலிருந்தே அதை தீர்த்து வைக்காமல் கடவுள் ஏன் நேரில் ஓடி வர வேண்டும் என்று கேட்டீர்களே, இப்போது நடந்தது என்ன?
ம். ம். ம்.
இளவரசர் தண்ணீரிலே விழுந்து விட்டான் என்றதும் நீங்கள் ம் என்று ஒரு விரலை காட்டினால் போதும், உடனே தண்ணீரிலே குதிக்க ஏராளமான காவல் வீரர்கள் இங்கிருக்கிறார்கள்.
ஆ.
ஆனால் நீங்க என்ன செய்தீர்கள்? இளவரசன் விழுந்து விட்டான் என்று உடனே அவன் என்ன திசையில் எந்த பக்கம் விழுந்து விட்டான் என்று கூட பார்க்காமல் உடனே தண்ணீரில் குதித்தீர்கள்.
அடயா சில வருஷம் விழுந்துட்டாரு. விளையாடி கொண்டு இருந்த மாதிரி.
இளவரசன் விழுந்து குதிச்சுட்டேன். அப்படி உங்களை குதிக்க வைத்தது என்ன? மகன் மேலே உள்ள பாசம், அன்பு. அது மாதிரி தான் கடவுளும் ஓடி வருகிறார்.
இப்படி விளக்கம்.
முடியுமே.
<laughs>
அரசர் அண்டியோட தற்கொலை.
ஓடி வருகிறார் அப்படி என்றார். அதுக்கு பின் அந்த ராயா ஏடா கூடமான கேள்வி கேட்கிறதை அண்டியோட ஆள் விட்டுட்டு, இந்த ஏடா கூட கேள்விக்காரருக்கு இந்த விளையாட்டு தான் சரி. சில பேர் விட விதண்டவாதமாக கேட்டு நிற்பாங்கடா, விடிய மனசில் வச்சிருப்பாங்க.
ம். திரும்ப திரும்ப கேட்டு கொண்டுருவான்.
நாங்கள் சொன்னாலும் அவங்க அந்த அவங்க அதைத்தான் காய்ச்சி கொண்டு நிற்பாங்க இல்லையே, விசார் வரும் என்ன.
அந்த பிரச்சனை இருக்குது. ம்.
ம். இந்த தகவலை கேட்டுவிட்டு உடனே நீங்களும் கடவுளே கொஞ்சம் இப்படி வந்துவிட்டு போ என்று கூப்பிட்டு அவர் <clears throat> வருகிறார் என்றால் ஆகாயத்தை பார்த்து கொண்டு நிற்காதீர்கள். இப்போ இந்த எல்லாரும் நாங்கள் சொல்லி போட்டோம் வந்து <clears throat> பார்த்து கொண்டு நிற்காதீங்க. உங்கள் இடவாந்திர வேறு அண்டை சொன்னால் ஐயப்பன் புலியில வேறு வேறு பார்ப்போம் என்று கொண்டு நிற்கக்கூடாது. இந்த கதையின் கருத்து என்ன என்றால், அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்கிறது தான்.
பார்த்தீங்களா?
அன்பு வலிமையானது என்பதை புரிந்து கொண்டால் போதும். அன்புக்கு வலிமை கூட இருக்கு. சரி, உங்களுக்கு ஒரு கல்யாண பத்திரிகை வருகிறது, விளையாட்டிற்கு தானே.
ம். ம்.
அதற்கு நீங்கள் வாழ்த்து செய்தி அனுப்புவதற்கு நேரிலே போவதற்கும் வித்தியாசம் இருக்குது அல்லவோ?
அந்த பார்த்தீங்களா?
ஓ, க கல்யாண பத்திரம் வந்து அந்த கல்யாண பத்திரிகையோடைய அந்த விளையாட்டிலே அடிச்சு விடலாமே, வாழ்த்துக்கள் மணமக்களுக்கு போட்டு விடலாம்.
அண்டு அண்டு நானும் அதை நானும் அது ஒரு கணக்கு அனுபவம் எனக்கும் இருக்கப்பா.
ஆ ஆ
சொன்னாலும் அவனுக்கும் விளங்கப்படுத்து.
விளங்காது
நான் ஒரு நாளைக்கு வந்து பார்ப்பேன்டாப்பா, நீ எனக்கு மிஸ் பண்ணிக்கலாம் தானே.
வெயிட் பண்ணிக்கலாம். அந்த ம் நீ தான் வரணும்.
அது நல்லா இருக்காது. என்னெல்லாம் கேட்குறீங்க இல்லையே.
அன்றைக்கு ஒருத்தன் அப்படித்தான் வந்தான்.
ம்.
கையிலே ஒரு கல்யாண பத்திரிகை வச்சிருந்தான்.
ஆ.
சார், இந்த கல்யாணம் கொல்கத்தாவிலே நடக்கிறது, மிகவும் தூரம்தான், இருந்தாலும் நான் நேரிலே போய் கலந்து கொள்ள போகிறேன் என்றான்.
ம். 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 ம்.
மாப்பிள்ளை அவ்வளவு நெருக்கமானார்.
ம்.
நான் என்ன சொல்லுவான் சொல்லுவான், இல்லை சார், மாப்பிள்ளையே நான் தான் அப்படி என்றான். கல்கத்தா தூரமாக தான் கிடக்கு, ஆனால் போய் தான் நான் கலந்து கொள்ள போறேன். இவர் பே வாழ்த்து அழைப்புதெல்லாம் வாங்கினது யாரு கண்டு வாக்கையில என்னோட தூரம் வாங்குறாங்க. ஓ சார், தூரம் தான், நான் நேராக போக போகிறேன் அப்படி.